அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, அளவு சாப்பாட்டுக்கே 50 ரூபா குறையுதே ஐயா. ம், போர்டில் லிஸ்ட்டை பார்த்தா நாக்கில் எச்சி ஊறுது ஐயா. ம், ஆமாம், என்ன ஹோட்டல் வாசலில் நின்று நீயா புலம்பிக்கிட்டு இருக்க? ஏப்பா, சாப்பிட வந்தேன், பணம் பத்தலை, 50 ரூபா தான் இருக்குது, இன்னொரு 50 ரூபா வேணும். ஏப்பா, நீ வேணுமா பார்ட்னராக வாயேன். ஒயின் ஷாப்பில் தான் கட்டிங்க்கு காசு வச்சுட்டு இன்னொரு கட்டிங்க்கு ஆளை தேடுவாங்க. நீ என்னடானா புதுசாக சாப்பாட்டுக்கே பார்ட்னர் தேடுற? என்னப்பா பண்ணுறது, நிலமை அந்த மாதிரி ஆயிடுச்சு. பசி வேற. குடிக்கிறதுக்கு மட்டும் முழுசாக காசு வச்சுட்டு குடிக்கிறான், ஆனால் சாப்பாட்டுக்கு மட்டும் பார்ட்னர் தேடுறான். இவனை இன்னைக்கு வச்சு செய்ய வேண்டியது தான். ஏப்பா, என்னப்பா ரொம்ப யோசிக்கிற? பசிக்குதுப்பா. ஓகே, நீ போய் ரெடி பண்ணு, நான் வர்றேன்.
A few moments later.
என்ன சாப்பிட்றீங்க? மீல்ஸ் கொண்டு வாப்பா. ரெண்டு மீல்ஸா? ஆ, ஒரு மீல்ஸு. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. ஒரு மீல்ஸ் வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடுவோம், போதுமா? போயா, போய் கொண்டு வா. கேள்வி கேட்குறான் கேள்வி. ஆமாம், இலையில பாதி பாதி கிடையாதா? என்னது, இலையில பாதி பாதியா? ஏப்பா, சோறு சாப்பிட முடியாதுப்பா. அப்பாடா, கூட்டு பொரியல் அப்பளம் பார்த்தாலே வாய் உறுது ஐயா. ஏப்பா, கூட்டு பொரியல் ரெண்டையும் பாதி பாதி பிரிச்சுட்டேன். இது உனக்கு, இது எனக்கு. ஆ, சோறு வந்துருச்சு. சாம்பார் ஊற்றுறதுக்கு முன்னாடி சோத்தை நம்ம பிரிச்சுக்குவோம். அஃப்கோர்ஸ், உனக்கு சேர வேண்டிய பாதியை கண்டிப்பாக நான் கொடுத்துட மாட்டேன். இந்தா, போதுமா? உனக்கான பாதி இது, எனக்கான பாதி இது. என்ன பசி, என்ன பசி, முதல்ல சாப்பிடுவோம். வெயிட். ஏன்யா சாப்பிட விடையா? ஆமாம், சோறு பாதி பாதி கரெக்டாக இருக்குமா? ஏப்பா, உன் முன்னாடி தானேப்பா நான் பங்கு பிரித்தேன். எனக்கு நம்பிக்கை இல்லை. போட்டாயா கேட்டு. நீ உன் சோத்தை எண்ணு, நான் என்னோட சோத்தை என்றேன். யாருக்கு எவ்வளோ சோறு இருக்குன்னு பார்ப்போம். அதிகமாக இருந்தால் நான் கொடுத்துட்றேன், கம்மியாக இருந்தால் நீ கொடுத்துரு. ஆஹா, உலகத்திலேயே சோத்தை என்ன சொன்ன மொதல் ஆள் இவன் தான் ஐயா. பசிக்குதுன்னு சொல்லி இவனை பார்ட்னராக சேர்த்தது நம்ம தப்பு தான். கொலப்பசியில் இருக்கிற நம்மளை சாப்பிட விடாமல் இப்படி பண்ணுறானே ஐயா. ஏப்பா, சோத்தை எண்ணி முடிக்கிறதுக்குள்ளாட்டி பசியே தீந்து போயிடும்பா. எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பாதி பாதினா கரெக்டாக பாதி எனக்கு இருக்கணும். கொடுமாடா கோபாலு, இதுக்கு பேசாமல் வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம்.
One hour later.
வாடா, ஒரு வழியா சோத்தை எண்ணி முடிச்சாச்சு. ஏப்பா, என் சோறு 2432 சோறு இருக்கு. எனக்கு 2431 சோறு தான் இருக்குது. ஏப்பா, உன்னை விட எனக்கு ஒரே ஒரு சோறு தானப்பா ஜாஸ்தி. அதெல்லாம் முடியாது, பங்குன்னா பங்கு தான். அந்த சோத்தை ரெண்டாக உடச்சி எனக்கு பாதி போடு. இந்தாப்பா, உனக்கு பாதி சோறு.
அப்பாடா, கல்லாவுக்கு வந்தாச்சு. இந்தா என்னோட 50 ரூபா. என்னப்பா 50 ரூபாய்க்கு பதிலாக 100 ரூபாயை கொடுக்குற? அது 100 ரூபாய் இல்லை, 50 ரூபா. பிரித்து பாரு. ஆஹா, ஏப்பா நோட்டு பாதி தான் இருக்குது. எல்லாத்துலேயும் நீ பாதி பாதி தானே கொடுத்த, அதனால தான் நானும் பணத்தை பாதியாக கொடுத்துருக்கேன்.